மகிழ் வணக்கம். Welcome to Adda twenty four seven Tamil. நான் கிஷோர் ஜிஎஸ் ஃபேக்கல்டி. ஸோ என்டிபிசிக்கு ஒரு ஃபீவர் டைம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்டிபிசி ஃபீவர் ஏன்னா ரெண்டு நோட்டிஃபிகேஷனும் வந்தாச்சு. So graduate level, under graduate level ரெண்டுத்துக்குமே அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. கிராஜுவேட் லெவலுக்கு ரொம்ப சீக்கிரமாக அப்ளிகேஷன் முடியுது, இருபதாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. அதே அண்டர் கிராஜுவேட்டுக்கு இருபத்தி ஏழாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஜேஇ கூட இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது, முப்பதாம் தேதி லாஸ்ட் டேட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா ரயில்வேஸ் எக்ஸாம்ஸ் முக்கியமானதுமே இந்த மாதத்தில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருக்குது, முடிய போது அப்ளை பண்ணிடுங்க. ஆனால் அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இப்போ என்டிபிசிக்கு படிக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு புக்கை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். என்டிபிசியில் கொஞ்சம் updated version Tamil printed book. So Tamil மீடியமில் படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு புக்காக இருக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ இது ரெண்டா புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புக் லான்ச் வீடியோலேயே நானும் ஆஷிக் சாரும் தெளிவுபடுத்தி இருந்திருப்போம். ஸோ இப்போ ரெண்டு புக்கு வந்துட்டு தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு பெஸ்ட் புக்ஸாக நம்ம இன்ஸ்டியூட்டில் இருக்குது ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக். ஒன்று இந்த சென்னை எக்ஸ்பிரஸ் என்ற ப்ளூ கலர் புக், பட் இது ரொம்ப பெருசு, செவன் தேர்ட்டி ருபீஸ்க்கு இருக்கும், செவன் தேர்ட்டி பேஜஸ் இருக்கும், பெரிய புக் அப்படின்னு நமக்கு சொல்லலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கொஷின் பேப்பர் இருக்கும். ஆனால் இதில் என்டிபிசி மட்டும் இல்லை, நமக்கு என்டிபிசியில் ஒரு பதினெட்டு கொஷின் பேப்பர் இருக்கும், ஏஎல்பி, அதே ஆர்பிஎஃப்ல அண்ட் குரூப் டின்னு எல்லா ரயில்வேஸ் எக்ஸாம்ஸும் கொஞ்சம் கலந்து கலந்துருக்கும். பட் கொஞ்சம் நமக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் பேப்பர்ல இருந்திருக்கும், two thousand twenty five paper மட்டும் இதில் இருக்காது. ஏன்னா அது இப்போ தான் ரீசெண்டாக நடந்திருந்ததுனால இது போன வருஷமே நமக்கு பிரிண்ட் பண்ண book. Twenty twenty five N T P C கொஷினோ இல்லை அதர் கொஷின்ஸை தவிர்த்து மற்ற கொஷின்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பசங்களே நிறைய பேர் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல ரிவ்யூஸ் தான். ஒரு சில பேர் மட்டும் சார் இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்துட்டு மாறி இருக்கலாம், அது மட்டும் செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் கம்ப்ளீட்லி ஓகே. ஆனால் மற்றபடி நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு புக். பட் இந்த புக்கை தாண்டி இப்போ புதுசாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் பிரிண்டட் புக்குக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸு? இந்த N T P C P Y Q two thousand sixteen இந்த டுவெண்ட்டி ஃபைவ்னு இருக்குங்க இல்லையா, இதில் இந்த ஆல்ரெடி அந்த பழைய புக்கில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பர் என்டிபிசியில் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்துடும். அது போக இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டு மூணு மாதம் முன்னாடி நடந்த கிராஜுவேட் லெவலில் நடந்த கிராஜுவேட் அண்ட் அண்டர் கிராஜுவேட் ரெண்டுத்துலையுமே அஞ்சு அஞ்சு கொஷின் பேப்பர் தான். மொத்தம் பத்து question paper twenty twenty five என்டிபிசியில் நடந்ததை நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் முழுக்க முழுக்க தமிழில் இருக்கும். ஸோ இது full and full Tamil printed book, English மீடியமில் படிக்கிறவங்களுக்கு கிடையாது. அது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அதை வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். இப்போ தான் அந்த கண்டென்ட்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் அதை லான்ச் பண்ணிடுவோம் நம்புகிறோம். ஸோ அந்த வகையில் இங்கிலீஷ் மீடியமுக்கு நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பட் தமிழ் மீடியமில் என்டிபிசிக்கு மட்டும்தான் படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கொஞ்சம் அப்டேட்டட் புக்காக இது வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் நமக்கு two thousand sixteen question paper ஒரு பத்து கொஷின் பேப்பர் இருக்கும், பத்து அவ்வளோ ஒரு ஏழு எட்டு கொஷின் பேப்பர் வருதுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோட கொஷின் பேப்பர் ஒரு மூணு கொஷின் பேப்பர் இருக்குது. அதுலேயுமே என்டிபிசியோட கிராஜுவேட் லெவலுக்கு அண்டர் கிராஜுவேட் கலந்து கலந்து தான் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இண்டெக்ஸ் பேஜை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கோர்சஸ் இந்த ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஸ்டடி பிளான் செக் பண்ணுற மாதிரி புக்கை பர்ச்சேஸ் பண்ணும்போது இண்டெக்ஸ் பேஜ்னு இருக்கும். ஸோ அதையும் நான் காமிக்கிறேன். ஸோ அந்த இண்டெக்ஸ் பேஜை செக் பண்ணி பாருங்கள், இதில் இருக்கக்கூடியதான். ஸோ நமக்கு two thousand sixteen question paper shift two shift த்ரீன்றது இருக்குது, ஏப்ரல் மாதம் நடந்த அந்த எக்ஸாமோடது. ஆனால் அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட கொஷின் பேப்பர் கொஞ்சம் இருக்குது, மார்ச் பிப்ரவரியில் நடந்தது. அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோடது பத்து கொஷின் பேப்பர் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ்ல கிராஜுவேட் லெவலுக்கு ஒரு அஞ்சு கொஷின் பேப்பரும் அண்டர் கிராஜுவேட்டுக்கு ஒரு அஞ்சு கொஷின் பேப்பரும் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லலாம். ஸோ செக் பண்ணி பா இல்லை யூஜியா ஓகே ஓகே ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இதை நம்ம வந்துட்டு ஆஃபரோடையும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இந்த ஆஃபரோட நம்ம இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு டெலிவரி சார்ஜோட சேர்த்து நீங்கள் இந்த புக்கை ஆஃபரோட பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னா ஒய் எயிட் நைன் ஜீரோன்ற கோடை யூஸ் பண்ணிக்கும் போது மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இந்த கோடை யூஸ் பண்ணிக்கும் போது நமக்கு ஓவரால் ப்ரைஸ் டெலிவரி சார்ஜோட சேர்த்து எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா கிட்ட வரலாம், முந்நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட இருக்கும். ஸோ த்ரீ ஃபிஃப்டி அப்படின்றது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அது ஒவ்வொரு கோடை பொறுத்து நமக்கு மாறும் அப்படின்னு நமக்கு சொல்லலாம். ஸோ அது இந்த கோடுக்கு த்ரீ ஃபிஃப்டியை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸ்பெஷலாக இப்போ புக் ஆஃபர்ஸ், இந்த புக் லான்ச் ஆன ஆஃபர்ஸ் அப்படின்றது இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த கோடை வந்துட்டு நமக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதை தாண்டி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காமிச்ச இந்த ஆர்ஆர்பி சென்னை எக்ஸ்பிரஸ்ன்ற இந்த ப்ளூ கலர் புக், இது ஃபோர் தேர்ட்டியோ ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட வரும். கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரீசன் என்னன்னா இது வந்துட்டு நிறையா எக்ஸாம்ஸ்க்கு ரயில்வேஸ்லேயே என்டிபிசியாக இருக்கட்டும், ஏஎல்பியாக இருக்கட்டும், எல்லா கொஸ்டின் பேப்பரும் சேர்ந்தா இருக்கும். இதுவும் முழுக்க முழுக்க தமிழ் பிரிண்டட் புக் தான். ஸோ இந்த ரெண்டு புக்ஸில் எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறா இருந்தாலும் ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணி பாருங்க. அண்ட் அதை ஜாயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த பெனிஃபிட்ஸை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த கோடை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் இன்ஃபர்மேஷன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது சார், இன்னும் அந்த லிங்க் அனுப்புறதுக்கோ கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நமக்கு Kishore dot Mohankumar at twenty four seven dot com என்னோட அஃபிஷியல் மெயில் ஐடி. எந்த டவுட்னாலும் இதுலையும் கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் சார், கிளாரிஃபை பண்ணிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேனாலும் நீங்கள் தாராளமாக இதை யோசிச்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்ஃபர்மேஷன் செக் பண்ணி பாருங்க. வேறு யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் நீங்கள் ஷேர் பண்ணிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் பார்ப்போம். எனி டவுட் யாருக்காவது? ஆல் டிகிரி ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக இப்போ என்டிபிசிக்கு தானே. ஸோ கிராஜுவேட் லெவலுக்கு எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் கிராஜுவேட் லெவலுக்கு அப்ளை பண்ணலாம். அண்டர் கிராஜுவேட்டுக்கும் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ரெண்டுத்துக்குமே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? சூப்பர் சூப்பர், ஓகேப்பா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் பார்ப்போம். அன்டில் then நன்றி, வணக்கம்ப்பா.